நாளைக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டுக்கு போராடிய மக்களையும் இளைஞர்களையும் போலீஸ் தடியடி நடத்தி கலைச்சிச்சு. பலவிதமான மோசமான நடவடிக்கையால் பல இளைஞர்களுடைய மண்டை உடைக்கப்பட்டுச்சு. இந்த ஜல்லிக்கட்டு மக்களுக்கு உதவுறேங்கிற பேரில் ஆர்ஜே பாலாஜி, ஹிப்ஹாப் தமிழா எல்லா பேரும் எட்டப்பன் வேலையை பார்த்தா சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு பல வகையான ப்ரூஃபும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகுச்சு. இப்போ லேட்டஸ்ட் ப்ரூஃப் என்னென்னா, ஆர்ஜே பாலாஜியோட கூட இருந்த ராஜசேகரன்கிறவர் சின்னமாக அடித்த போஸ்டரு நாடெங்கும் பரவிட்டுருக்கு. இந்த கலவரம் நடக்கிற ஒரு நாளைக்கு முன்னாடி அவசர அவசரமாக ஹிப்ஹாப் தோலா, ராஜசேகரன் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. அதில் நல்லபடியாக ஜல்லிக்கட்டுக்கு முடிவு வந்துடுச்சு, கூட்டத்தை கலைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஹிப்ஹாப் தமிழா மூஞ்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், கலவர பூமியாக தெரிஞ்சுச்சு. அந்தளவுக்கு பயந்து போய் உட்காந்துருந்தாரு. கூடவே இருந்து ராஜசேகரனுடைய அந்த மிரட்டலுக்கு பயந்துட்டு நம்ம முதுகில் குத்திட்டாரு ஹிப்ஹாப் தோலா. அவரால் முடியலாட்டி அவர் விலகி போயிருக்கலாம். ஆனால் வேகமாக வீடியோ விட்டு இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம், எல்லாம் கிளம்பி போங்கன்னு சொன்னார். அப்போ இருந்தே மக்கள் ரொம்ப டவுட் ஆகிட்டாங்க. எல்லாரும் ஹிப்ஹாப் தோலாவுக்கு எதிர்த்து பேசுகிறாங்களேன்னு சிலர் வருத்தப்பட்டாங்க. ஆனால் இப்போ தான் அதோட உண்மை புரியுது. இதனால தான் கமல் அவர்கள் சொல்லியிருந்தார், உங்களுடைய போராட்டத்துக்கு சினிமாவை சேர்க்காதீங்க, அவங்க உங்களுடைய போராட்டத்தை பறிச்சுட்டு போயிடுவாங்க, நீங்கள் நீங்களாவே இருங்க, உங்களுக்கு தலைவன் இல்லாமல் நீங்கள் போராடும் போது தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் யாரும் கேட்குற மாதிரி இல்லை. இதில் அந்த ராஜசேகர் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜல்லிக்கட்டு பறையோட தலைவர் அவர் மிகப்பெரிய சின்னம்மா அடிமையா, சின்னம்மாக்காக இனிமேல் காலம்புல்லாம் தன்னுடைய வாழ்க்கையவே விட்டு கொடுக்க போகிறாராம். அந்தளவுக்கு சின்னம்மா புகழ் பாடிய அவரை ஹிப்ஹாப் தோலா கூட இருந்துக்கிட்டு வேற என்ன அவரால் சொல்ல முடியும்? சினிமாக்காரங்களை நம்பி போராட்டம் பண்ணால் என்ன ஆகுங்கிறத ஹிப்ஹாப் தோலா தோலுரிச்சு காமிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நடக்கிற போராட்டத்தில் கண்டிப்பாக எந்த சினிமாக்காரங்களையும் நம்ப மாட்டோம்னு எதிர்பார்க்கப்படுது.
நம்ம வந்து எதுக்காக போறோம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து ஜல்லிக்கட்டு போராடணும், நிரந்தர தடை கொண்டு வரணும், இவங்க தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் நம்ம போராடணும். அதைத்தான் அவர் வந்து அந்த ஐயா வந்து எங்கள்கிட்ட 3 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு போனாரு. வந்ததுக்கு அப்புறம் இதுவே போதும்னு சொன்னாங்க. நம்ம எல்லாரும் மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் நேற்று அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் பிரஸ் மீட் வைக்கல. இன்னைக்கு ஈவினிங் தான் பிரஸ் மீட் வச்சாங்க. ஒரு நாள் ஃபுல்லா நம்ம இருந்தோம். நேற்று நைட் வச்சிருந்தாங்க கூட நம்ம இதே சண்டை போட்டு கலைஞ்சு போயிருக்கோம். இல்ல இல்ல இந்த ஈவினிங் பிரஸ் இல்ல சார், நான் நேற்று ஈவினிங் எந்த நேரம்னே தெரியல.
இல்ல, இன்னைக்கு ஈவினிங்கா நேத்து ஈவினிங்கா? ஓகே,
நேற்று ஈவினிங் வச்சாங்க. வச்சதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா, இப்ப பாதி வந்து ஒரு இது கொடுத்தாரு. என்ன கொடுத்தாருன்னா, மொத்த இந்தியாவுக்கு எதிராக நிறைய அதாவது கோயம்புத்தூர்ல வந்து இந்து ஒரு இந்து வந்து முஸ்லீம், சாரி, ஒரு முஸ்லீம் வந்து எப்படி பேசினார் இந்தியால வந்து இல்ல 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 அது இல்ல அது இல்ல அது இல்ல ஒரு முஸ்லீம் வந்து ஒரு இந்தியா வந்து முஸ்லீம்கள் சரியா நடத்துறது இல்லைன்னு பேசினார்.
நேஷனல் பிளாக் இது பண்ணதாகவும்.
அதுக்கு இந்த பிரச்சனை என்ன சம்பந்தம் நம்ம கேட்டாரு. மத்தியானத்தை கேட்டாரா? சாயங்காலம் பேசுறப்ப என்ன சொன்னாரு, ஈவினிங் நைட் பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, முஸ்லீம்லாம் சாப்பாடு கொடுத்தாங்க, இவங்க ஏன் சாப்பாடு கொடுத்தாங்கன்னு இந்து கேட்டாருன்னு சொல்றாரு. கோயம்புத்தூர்ல இந்து முஸ்லீம் ஒற்றுமையா இருக்கு சேர்ந்து நடத்தின ஒரு போராட்டத்தை நம்ம போராட்டத்துக்கு முன்னெடுத்து கொடுத்த ஒருத்தர் அங்க உடைச்சாரு.
ஆ ஆ
உடைச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, தேசிய கொடி யாரோ ஒருத்தர் எடுக்க முயற்சி பண்ணாங்க.
ஆ
ஆனா நம்ம இங்க வந்து பல லட்சம் பேரு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு நாளும் எல்லாரும் இருந்துட்டு தான் இருந்தோம்.
ஆமா,
அப்ப அதை வச்சு என்ன ஆச்சுன்னா, Media ஃபுல்லா என்ன பிராண்ட் பண்ணாங்கன்னா, இப்ப பேஸ்புக் ஃபுல்லா என்ன போயிட்டு இருக்குன்னா, இந்தியாவுக்கு எதிரான ஆட்கள் இங்க உட்கார்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
இல்ல இல்ல
அப்ப இங்க இருக்கவங்க
இல்ல.
இல்ல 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 நம்ம இப்படி நம்ம இங்க இருக்கோம், நம்ம பேசுறது வெளியில தெரியல.
ஆ
தெரியல.
இங்க இருந்து லைவே வரல. நான் இங்க உள்ளுக்கு வர்றதுக்கு 3 மணி நேரமா போராடி தான் உள்ளுக்கு வந்தேன். ஏன்னா எல்லா ரோடும் 2 மணிலே பிளாக்.
பிளாக் தான், பிளாக் தான், பிளாக் தான்.
நான் வந்துட்டு திரும்பி போயிட்டு சாப்பிட்டு வரலான்னு போனேன்.
எஸ் எஸ் எஸ், நானும் பிளாக் பிளாக்.
நான் இங்கிருந்து சாப்பிட்டு போனான்னு போனேன், நான் திரும்பி வர முடியல. நான் எதுக்காக வந்திருந்தேன்னா, நான் பல போராட்டத்தை பார்த்தேன். ஒவ்வொரு போராட்டத்தையும் முத்துக்குமாரோட இறுதி ஊர்வலத்துன்னு சொல்றேன். இப்படிதான் கடைசியா நான் ஏமாந்து போயிருக்கேன். நான் உங்க போராட்டத்தை முன்னெடுக்கல, நீங்களா முன்னெடுத்தீங்க. நான் உங்கள்ட்ட பேச வந்ததே நீ ஏமாற வேணாம்னு பேச வந்தேன். அன்னைக்கு வந்து நான் சண்டை போட்டேன் லாரன்ஸ். எதுக்கு சண்டை போட்டேன்னா, அந்த மேடையை மாலை விட்டு கொடுங்க சண்டை போட்டேன்.
அதான் இப்ப நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல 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 சரி, இங்க பாருங்க.
அதான் இப்ப நாங்க கேக்குறோம், இந்த பீச்லயே எதுக்கு டீம் டீம் டீமா உட்கார்ந்துருக்கீங்க?
இல்ல இல்ல ஒரு செகண்ட், இல்ல ஒரு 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 ஒரு
இல்ல ஒன்னா இருந்தா
ஒரு நிமிஷம் பேசட்டும் பேசட்டும், வெயிட் பண்ணுங்க, பேசட்டும்.
நம்ம இந்தியாவுக்கு எதிரானவன் கிடையாது இல்ல, கிடையாது இல்ல.
கிடையாது கிடையாது,
இந்த போராட எவனாவது இந்தியாவுக்கு எதிராக இருந்தோமா?
இல்ல
தமிழன் சொல்றது குத்தமா?
இல்ல
ராமேஸ்வரம் மீனவ செத்தது கேட்டது குத்தமா?
இல்ல
விவசாயி தற்கொலை பேசுறது குத்தமா?
இல்ல
500 1000 நம்ம வயிற்றுல அடிச்சோம்னு சொல்றது குத்தமா?
இல்ல
மோடி எடுத்து கோஷம் போடுறது குத்தமா?
இல்ல
இத வச்சுதான் நம்மள சொல்றாங்க நம்ம இந்தியாவுக்கு எதிரானவங்கன்னு. இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, அவங்க இந்தியாவுக்கு ஆதரவானவங்க. நம்ம வந்து அவங்களுடைய போராட்டத்துல பூந்து இந்த போராட்டத்தை திசை திருப்பிட்டோங்க. நம்மளோட பேர் இல்ல.
அப்ப தனியா தமிழ்நாட்டை கொடுக்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதுதான் இப்ப பிரச்சனையே. அது தப்பு.
உங்களுக்கு புரிய வைக்க வந்தது என்னன்னா, நான் சொல்றேன் நல்லா கேளுங்க. நல்லா ஒரே ஒரு
நம்ம இந்தியர்கள்
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
செகண்ட் கேளுங்க, ஒரு செகண்ட் கேளுங்க. இந்த போராட்டத்துல நீங்க எல்லாம் இருந்தீங்க. நான் ஒவ்வொரு நாளும் வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு போனேன். நான் உள்ளுக்கு வந்து ரெண்டு இடம் உட்கார தள்ளி நின்று ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு தான் போனேன். எல்லாரும் எப்படி போராடினீங்கன்னு தெரியும், எல்லாரும் எவ்வளவு ஆன்ம பலத்தோட இருந்தீங்கன்னு தெரியும், தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு எழுச்சி கொடுத்திருந்தீங்கன்னு தெரியும். ஆனால் எப்படி இதுதான் வரலாறு நடக்கும். இன்னைக்கு நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கப்ப யாருமே லைவ் இல்ல, உங்களுக்கு தெரியாது. நேற்று 3 மணி இல்ல லைவ் இல்ல.
அதுதான் லைவே இல்ல, எந்த கேமராவும் வரல.
ஏன் இல்ல ஒரு செகண்ட் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மொத்தமா ஸ்டேட் சொல்லி Media செய்தது நம்ம உங்களுக்கு புரியுதா? இந்த போராட்டத்தை அவங்க நடத்தி முடிக்கணும், முடிச்சுட்டாங்க. நம்ம போராட வந்தது வந்து உங்க வீட்டுல காலை இருக்கா? ஆனா அவர் சொல்றாரு இப்ப பாதி அவங்க வீட்டுல காலை இருந்துச்சு, அதனால போராட வந்தேன், அதுக்கு தான் வந்தேன், இதுலயே மித்த பிரச்சனை பேசுறாங்கன்னு கேக்குறாரு ஒரு மதியானம் பேசுறதுல. இந்த அளவுக்கு போயிருக்கு, புரியுதா? அப்ப வந்து நம்ம வீட்டுல காலை கிடையாது.
கரெக்ட்.
நானா ஜல்லிக்கட்டு பார்த்தது கிடையாது. இந்த ஊர்ல இருக்கிற ஜல்லிக்கட்டு என்னன்னு தெரியாது. நம்ம எதுக்கு வந்தோம்?
தமிழருங்கிறது கண்டிப்பா.
தமிழர்களுடைய உணர்வுக்காக வந்தோம். தமிழர் உணர்வுனா அதுக்கு அர்த்தம் இந்தியாவுக்கு எதிரி கிடையாது. இந்தியாவுக்கு எதிரியா தமிழர் உணர்வுன்னு சொல்றது?
இல்லவே இல்ல.
இந்தியாங்கிறது பன்முகத்தரப்பட்ட பல கலாச்சாரங்கள் பண்பாடு.
Correct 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 correct.
இப்ப கத்துக்கிட்டோமா? பாடம் கத்துக்கிட்டோமா?
என்ன பண்ணலாம்?
இல்ல இல்ல ஒரு செகண்ட். இந்த காவல்துறையிட்ட போராடுறது அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஸ்டேட் சொல்றதை செய்யறாங்க. நம்ம உங்க மேல நம்மள கேஸ் போடுவாங்க, அடிப்பாங்க, கூட்டுப்பாங்க, இதோட இது முடிஞ்சிடும். நம்மள என்ன சொல்லுவாங்கன்னா வெறி பிடித்தவர்கள். சுப்பிரமணிய சொன்ன வார்த்தையை அவங்க சொல்றாங்க மாத்தி. உங்களுக்கு புரியுதா? சுப்பிரமணிய மொத்த தமிழர்களையும் சொன்னவங்கள மிச்சம் இருக்க நம்மளை பார்த்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு செகண்ட் புரிஞ்சுக்கோங்க. நம்ம மிச்சம் இருந்தா நம்ம வெறியர்களா இருப்போம். நீங்க என்ன சொல்லுங்கன்னா, யார் உண்மையானவன், எதுக்கு போராடணும்? கடைசியில இவ்வளவு மனித சக்தியும் கூப்பிட்டது உங்க வீட்டு காலமாடு வெளில வர்றதுக்கு தானா?
இல்ல இல்ல
இல்ல இல்ல, காலமாடு வெளியில வரதா நம்ம போராட்டம்
இல்ல, பதில் சொல்லு இப்போ இப்போ.
இவ்வளவு வருஷமா முடியல. என்ன கேக்குறேன், இந்த முதலமைச்சர் PM நம்புங்கன்னு சொல்றாங்கல்ல, அப்ப போராட்டம் முதல் நாள் வந்து சொல்லிக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் முதல் நாள் 10 நாள் எல்லாத்தோட கேள்விக்கு பதில் இல்லை.
இதுதான் என் கேள்வியும் கூட.
இதைத்தான முதல் நாள் 10 பேர் போயிட்டு வந்து சொன்னாங்க, சிஎம் பாத்துக்கோன்னு சொன்னாங்க. அப்புறம் போயிருந்தா பிரச்சனையே இல்லையே.
இல்ல
அப்ப 6 நாள் உட்கார்ந்து உங்களுக்கு தேவையான சட்டம் வந்துச்சா நீங்க போயிருங்கன்னு சொல்லுவீங்க. அதை நம்ம கிட்ட வந்து நெகோசியேட் பண்றது கூட அவங்க தயாரா இல்ல. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, ஏன்னா அவங்க வேற போராட்டம் போடுறாங்க, நாங்க வெறும் ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் வந்தவங்க அதான் சொல்றாங்க.
இப்ப இருக்கிறவனால பைத்தியமா? இப்ப என்ன பண்ணணும்?
இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம பைத்தியமாகல அப்படின்னு நிரூபிக்கணும்னா நம்ம அங்க போய் போலீஸ்ல போராடுறதோ குழந்தைகளோட பெண்ணோட இருக்கிறதோ இல்ல.
இருங்க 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 சார்.
நம்ம Media க்கு வரணும், நம்ம பேசணும், என்ன நடந்துச்சுன்னு வெளில சொல்லும். இல்லப்பா, Media ங்கிறது நீங்க Social நெட்வொர்க்ல வந்தீங்க.
Media இப்ப வரல, எல்லாரும்
Facebook like live போகுது சார், எல்லாரும் லைவ் போகுது.
நல்லா கேளுங்க, நம்மளுக்கு இங்க ஜாம் இது பண்ணிட்டாங்க.
லைவ் தான்.
என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு Facebook use பண்ணல, வாட்ஸ்அப் யூஸ் பண்ணல, நம்ம என்ன நினைக்கிறோம் வெளில தெரியல, நம்ம மேல நம்ம கையில இல்ல,
Media இஷ்டத்துக்கு
எஸ் எஸ்
புரிஞ்சுக்கோங்க.
உண்மை உண்மை
நம்ம கடைசி வரைக்கும் பொறுமையா இருந்தோம். இது வந்து நான் இப்ப பாக்கல. முத்துக்குமார் வந்து அவனுடைய இது வந்து ஒரு எல்லாரும் சொல்றாங்க, நான் சாப்பாடு வாங்கி போட்டேன், கழுத்து வலி, எத்தனை பேர் உயிர் நீட்டு.
சார்,
கரெக்ட்.
இல்ல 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 சொல்றத கேளுங்க.
மின்கம்பி அப்படின்னு சேலத்துல ஒரு பையன் செத்துருக்கான். இன்னைக்கு அவன் சாவ என்ன?
செத்துருக்கா, இதேதான்
ஒரு பொண்ணு இங்க இதுல இருந்து கிளம்பி வரும்போது செத்துருக்கா. அந்த பொண்ணுக்கு யார் பதில் சொல்லுவா?
இதேதான் முத்துக்குமார் இறுதி, இதே முத்துக்குமார் இறுதி கொடுத்து இப்படிதான் வீணாக்கணும். நம்ம இந்த தடவை வீணாயிடுச்சு. அட்லீஸ்ட் இப்ப புரிஞ்சுக்கிறோம் நம்ம யாரு என்னன்னு. அடுத்த தடவை போராடுறப்ப நம்ம ஒரு குழு அமைக்கணும், நம்ம தான் பேசணும்.
கண்டிப்பா
நம்ம போராட்டத்துக்கு வர்றதா இருந்தா இப்ப புரிஞ்சுக்கோங்க.
இல்ல இதுங்களுக்கு எத்தனை வருஷம் அறிவே இருக்கிறதுல எவனாவது பணம் கொடுக்கலன்னா
இல்ல ஒரு செகண்ட்,
இப்ப
போட்டு
ஒரே ஒரு நொடி. இந்த போராட்டத்துல என்ன தெரியுமா சொன்னோம், இவங்க எல்லாம் தாண்டி இந்தியால தமிழன் ஒருத்தர் இருக்காங்க, நம்ம தான் பதிவு பண்ணோம்.
கண்டிப்பா
ஆனா இன்னைக்கு நாய் மாதிரி துரத்தி விடுறாங்க. இப்ப
இல்ல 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 துரத்துல நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ தான் நீங்க பேசிட்டு இருக்க, அவங்க எல்லாம் முடிச்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம தமிழனா இருக்கோம்.
கொஞ்ச நேரம் பேசினா இங்க வருவாங்க. அப்புறம்
இல்ல வரட்டும், நல்லா புரிஞ்சுக்கோ.
வரட்டும் வரட்டும்.
வரட்டும்.
அவங்கள எதிர்த்து போராடுறது இல்ல. இன்னைக்கு சொன்னாலும் சொல்லாட்டியும் இந்த உட்கார்ந்து இந்த கோர் டீம் இருக்குல்ல, இங்க பாத்துட்டு இருக்கீங்க, இந்த 100 பேர்த்தினாலதான் சென்னையில இவ்வளவு கூட்டம் வந்து சேர்ந்துச்சு.
ஆ
எங்க போச்சு அந்த கூட்டம்?
இவங்க எல்லாம் நம்ம உறுதியா தான் வந்து இருந்தாங்க.
நேத்து வந்த கூட்டம் எங்க? அதான் கோவமே.
இருந்தவங்க எதுக்கு வந்தாங்க, என்ன பேசினாங்க, சந்தோஷமா பேசுறாங்க. மெரினால என்ன பண்ணாங்க எல்லாரும்? நேத்து நைட் நான் வந்தேன். நேற்று வரப்போ ஒரு குழந்தை எல்லாரும் அவங்க அப்பா மக்கள் குழந்தைங்களை மேல உட்கார வச்சு ஜல்லிக்கட்டை நிரந்தரமா தடைன்னு போட்டோ எடுத்தாங்க. தமிழன் என்று சொல்றா, தலை நின்றா இந்தியன் சொல்லி ஒரு குழந்தை சொல்லுது, அவங்க அப்பா போட்டோ எடுக்கிறாரு. ஒரு இடத்துல என்ன பேசுறாங்க, விவசாய தற்கொலை பத்தி பேசினாங்க, ஒரு இடத்துல விவசாயத்தை பத்தி பேசுனாங்க, ஒரு இடத்துல நம்மாழ்வாரை பத்தி பேசினாங்க, ஒரு இடத்துல கூடங்குளத்தை பத்தி பேசினாங்க, ஒருத்தர் மின்சாரத்தை பத்தி பேசினாங்க, ஒருத்தர் ஜல்லிக்கட்டு வேணும்னு பேசினாங்க. எல்லாரும் ஒன்னதான் பேசுவோம். என்ன சொன்னோம், தமிழனா இருந்து நாங்க நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டோம்னா எங்களுக்கு இந்தியா இருக்கிற பிரச்சனையே இல்ல.
பிரச்சனையே இல்ல.
உன்னை விட நாங்க இந்தியாவை நிறைய நேசிக்கிறோம்.
கண்டிப்பா
உன்னை விட இந்தியா நடிச்சு பேர் வாங்குறவனை விட நாங்க நிறைய நிறைய நேசிக்கிறோம் இந்தியாவை.
கண்டிப்பா.
என்ன ஆனா தமிழன் நாங்க வந்து இன்னைக்கு சேர்ந்துட்டோம். சேர்ந்தனாலதான் நீ கேட்டேன். ஏன்னா இவ்வளவு நாள் நேஷனல் Media ல உங்களுக்கு எல்லாம் ஒரு செகண்ட் News கிடையாது. நீங்க பேசுன இந்த 4 பேர் பேசுறாங்க, ஒரு செகண்ட் News கிடையாது. தமிழ்னா பொறுக்கிகள், Tamil பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு தான் நேஷனல் Media மாறி இருக்கு. என்னன்னா நம்ம உட்கார்ந்தது இந்த புரட்சியை நம்ம பண்ணிட்டு என்ன புரட்சி நம்ம பண்ணிருக்கோம். தமிழ்நாட்டுல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் கோஷம் நம்மளால கேட்டுச்சு.
கண்டிப்பா.
இப்ப முடிஞ்சு போனது ஓகே. இப்ப என்ன பண்ணலாம்?
முடியல முடியல இது முடியல.
இப்ப நம்ம என்ன பண்ணணும்?
இப்ப என்ன பண்ணணும்? அங்க லத்தி சார்ஜ் பண்றவங்களுக்கு என்ன பண்ணணும் சார்?
அதாங்க சொல்ல வரேங்க, அதாங்க இது முடியல, இதான் ஆரம்பம். இப்ப நீங்க வந்தீங்க, முதல் பொலிட்டிக்கல் போராட்டம் என்னன்னு பார்த்தோம். இப்ப அடுத்த பொலிட்டிக்கல் போராட்டம் என்னன்னு சொல்லணும். இப்ப இங்க நடந்து என்னன்னு பதிவு பண்ணணும். இந்த வரலாற்றை வெளியில சொல்லணும். அதுக்கு தான் நான் உங்களை சொல்லிட்டு இருக்கேன். திரும்பவும் வரலாற்றை விட்டுட்டு ஏமாளிகளா போக கூடாது.
சரி, வேற.
OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.